அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு காப்பை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே க்ளீன் பண்ணணும் தோணும்ல உங்களுக்கு ஸோ நம்ம வீடு நினச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும் எந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது இல்லை அந்த கோயில் தான் பண்ணுறாங்க மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்கன்னு நாங்கள் இருக்கக்கூடாது கோயில் கோயில் தான் கோயிலில் வந்து நம்ம வீடு நம்ம வீடு கோயில் கிளீன் பண்ணுறது வந்து புதுசு இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுதியிலே இருக்கிற கோயில்கள் நம்ம சுத்தம் பண்ணாலே நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் வருவாங்க கோயில் சுத்தம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து கோயிலுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் கோயில்கள் நல்லா இருக்கணும் நம்மளுடைய கலாச்சாரம் அது தான் அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கல்ச்சர் அது தான் அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் ஏன் சுத்தம் வைக்க முடியாது ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இது ஆரம்பித்து வச்சார் ஸோ ஸ்வச்ச பாரத் ஏற்கனவே இருக்குது உங்களுக்கே தெரியும் நாடு சுத்தமாக இருக்கணும் இப்போ கோயில்கள்லேயே வந்து பல பல இடத்துல நம்ம அழகு பார்க்குறோம் அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம் அண்ட் இன்றைக்கி நான் பண்ணுறேன்னா என்னை பார்த்துட்டு இது நாலு பேர் இது பண்ணுவாங்க ஸோ அவங்க பகுதியிலே இருக்கிற கோயில்களெல்லாம் சுத்தமாக வச்சாக்கா நமக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும் பண்ணிருக்கீங்க. இது மாதிரி இன்னும் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்குது அது நிறுத்து போகிறோங்கிறது கிடையாது தொடர்ந்து பண்ணுவோம் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேறு வேறு திசைக்கு போயிட்டு நம்ம பாஜகலேருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்றைக்கி நான் இருக்கேன் நான் அனமலைச்சு இருக்காங்கிறது மட்டும் கிடையாது எங்கள் கட்சியில் இருக்கிறது கோடிக்கணக்கான காரியக்கர்த்தாஸ் இருக்காங்க அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது இல்லைன்னா நீங்கள் போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிட்டே இருக்காங்க அதுதான் எங்களுடைய இப்போதுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு லட்சமே இருக்குது கேளு கேட்கல பராமரிப்பு ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம் ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணுன்னா இல்ல ஒரு இல்லையே இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்ணுறேன் இருக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு காபை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே க்ளீன் பண்ணணுன்னா தோணும்ல உங்களுக்கு ஸோ நம்ம வீடு நினச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும் இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது இல்லை அந்த கோயில் தான் பண்ணுறாங்க மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்கன்னு அங்கே இருக்கக்கூடாது கோயில் கோயில் தான் கோயிலில் வந்து நம்ம வீடு நம்ம வீடு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டணம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்ணுறது நம்மளுடைய டியூட்டி அது ஒரு ஆமாங்க நான் பங்கு எடுக்கல ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்க இருக்கு சோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகல ஆனா உண்மையிலேயே நம்ம நாட்டுல வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்டு இருக்கோம் ராமர் மறுபடியும் வர மாட்டாரு ஆனா இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போறோம் ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்கிறோம் அது இருக்குது நீங்கள் அயோத்தியால பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் இல்லை வேறு வேறு மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்திட்ருக்காங்க இந்தியா முழுதும் மட்டுமல்ல உலகத்திலேயும் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்தித்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அவங்க கைப்பிடிச்சிட்டு கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு அதுக்கான அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிவிட்டு ஸோ இந்த அளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயதுலேயும் எங்கள் அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்கள் எப்படி ஸோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் இல்லை பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்தவரை என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம ஒற்றுமை நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காற்றுறதுக்காக ஒரு விஷயம் நான் பாக்குறேன் பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக திமுக எம்எல்ஏ உடைய அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு அவள் வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்த அடி பர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா அவங்க யார் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களோ அவங்க வீட்லேயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்தில் நம்ம நாட்டில் நம்ம தமிழகத்தில் எங்கேருந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் சர்வே எடுத்து பாருங்கள் உங்களுக்கு சர்வேலையே தெரியும் விழுப்புரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க ப பத்தாவது கிளாஸில் படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை ஒன்றும் பண்ணலை அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன் நான் பேசியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மெருட்டுலலாம் போகுது நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க இல்லைன்னா மெரிட்றாங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிகிட்ருக்காங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் திமுக ஆட்சியில் நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது இதை நம்மளுடைய மாண்மமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டீங்க இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலையும் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறாரு அவங்க அவங்க கட்சியில் இருக்கிற வீட்லையே உங்களுடைய எம்எல்ஏ வீட்லேயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்துருக்கு முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா இல்லை ஒரு ஆறுதல் வச்சாரா இல்லை இது நடந்தது தவறு அப்படி நடந்துருக்க கூடாது அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா எதுவுமே சொல்லலை நடக்குதா நடக்கட்டும் போலீஸ் நம்ம கையில் தானே இருக்குது நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க நான் இது வரைக்கும் நீங்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனதுன்னு நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது